அனைவருக்கும் வணக்கம். சந்தைக்கு போனேன், சந்தை நிலவரத்தை பார்த்தேன். போன உடனே ஒரு காலிஃப்ளவரை பார்த்தேங்க. காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு உடனே கடலை மாலை வாங்கிட்டு வந்துட்டேன். உடனே பச்சி போட்டு டீ போட்டு முதல்ல குடிச்சிட்டு அப்புறம் வேலை பார்க்கணும். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சூடாக இப்போ இந்த குளிருக்கு சாப்பிட்டா பாருங்க. மாங்காய் 50 ரூபாங்க, கேரட்டு 40 ரூபாங்க, இது 30 ரூபாங்க, பாவக்காய் 50 ரூபாங்க, உருளைக்கிழங்கு 50 ரூபாங்க, கத்திரிக்காய் 30 ரூபாங்க, முள்ளங்கி 20 ரூபாங்க, இது 40 ரூபாங்க, மொச்சக்காய் 30 ரூபாங்க, வெங்காயம் 50 ரூபாங்க, கொத்தமல்லி 20 ரூபாங்க, இஞ்சி 40 ரூபாங்க, காராமணி 25 ரூபா, மல்லாட்டை வந்து 50 ரூபா. இந்த வெள்ளரிக்காய் வர வாங்கிட்டு வந்தேன். மத்தியானம் ரொம்ப களைப்பாக வர்றோமா, நல்லா சீவி விட்டு உப்பு போட்டு அப்படியே கொஞ்சம் சால்ட்டு போட்டு அது மிளகுத்தூள் போட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வயிறு கொஞ்சம் புண்ணு ஆற்ற அப்படி டயர்டு நம்மளுக்கு கொஞ்சம் குறையும். அதனால அந்த வெள்ளரிக்காயை பார்த்தோன்னே வாங்கிட்டு இருந்தது.